ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். பெருமாளோட பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிற இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வித்தியாசமான ஒரு வாகனம் இருக்குது. அந்த வாகனத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அந்த வாகனத்தோட பேர் வந்து கண்ட பேருண்ட பக்ஷி வாகனம். இந்த வாகனம் வந்து பெருமாளுக்கு எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு குழு கொடுக்குறேன். கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். இங்கே இருக்கிற பெருமாள் வந்து முப்பத்தி ரெண்டு வகையான லீலைகளை நம்மளுக்கு காமிச்சிருக்காரு. இங்கே இருக்கிற மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறவர். இவருடைய பேர் வந்து வாசுதேவர். சங்கு சக்கரம் கதையோட நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோட சுயம்பு விமானத்தின் கீழே இவர் காட்சி கொடுப்பாரு. இங்கே இருக்கிற தாயாரோட பேர் வந்து செங்கமலவல்லி தாயார். சரி, இது எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்களா? சொல்லட்டுமா? மண்ணில் மிக்கது மன்னார்குடி அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கான். ஆமாம், திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் இருக்க ஸ்ரீ ராஜகோபால சுவாமியை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற உற்சவர் வந்து எவ்வளோ அழகாக இருப்பாரான்னு தெரியுமா? நின்ற திருக்கோலத்தில் ஒரு காதில் ஓலையும் மற்றொரு காதில் குண்டலமும் அப்படின்னு சொல்லி வேறுபாடான காதணிகளை போட்டிருப்பாராம். அதாவது ரெண்டு காதுலையுமே ரெண்டு விதமான தோடு. இப்போ தான் நம்மளாம் வந்து இது ஃபேஷன் அது ஃபேஷனுங்கிறோம். எல்லாத்துக்குமே ஃபேஷன் யார்? நம்மளுடைய கண்ணன் தான். ஒரே ஒரு வஸ்திரம் மட்டும் கட்டிக்கிட்டு இருப்பாராம். அவருக்கு பக்கத்தில் பசு இருக்குமா. ஒரு கையில் வந்து மும்மடி புள்ள சாட்டையுடன் கூடிய தங்க கோலும் வச்சுருப்பாராம். ருக்மணி சத்யபாமாவோட அத்தனை அழகையும் கொண்ட பெருமாளை நம்மளுக்கு அவர் காட்சி கொடுக்குறாரு. சரி, இங்கே இருக்கிற பெருமாளுக்கு வந்து பங்குனி மாதம் பதினெட்டு நாள் வந்து பிரம்மோற்சவம் நடக்குமா. இதில் வந்து ஆறாவது நாள் உற்சவத்தில் தான் கண்ட பேருண்ட பக்ஷி வாகனத்தில் ராஜ அலங்காரத்தில் ராஜகோபால சுவாமி காட்சி தருவாராம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான வாகனமாக. இந்த வாகனம் வந்து வேறு எந்த பெருமாள் கோவில்லையுமே இருக்காதான். சரி, அது என்ன கண்ட பேருண்ட பக்ஷி வாகனம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இது வந்து ஒரு பறவை மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ரெண்டு தலை இருக்கும், ஒரு உடம்பு இருக்கும். இதோட அழகு வந்து ஒரு யானையே பிடிச்சு தூக்குற அளவுக்கு வலிமையானதாக இருக்குமா. அதாவது ஒரு பேரண்டத்தையே தாங்குற அளவுக்கு இந்த பறவை இருக்குமா. பேரண்டத்தையே தாங்குற பறவையை தனக்கு வாகனமாக கொண்டவர் நம்மளுடைய ராஜகோபால சுவாமி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக பங்குனி மாதம் போய் இந்த கண்ட பேருண்ட பக்ஷி வாகனத்தில் வர பெருமாளை பாருங்கள். இந்த பெருமாளை பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கை எப்போவுமே ஏற்றமாகவே இருக்குமா. நம்மளுக்கு வந்து எதிரிகளே யாரும் இருக்க மாட்டாங்களாம். நானும் இது வரைக்கும் ராஜகோபால சுவாமியை பார்த்ததில்ல. ஆனால் அவருடைய அழகை வந்து ஒவ்வொரு தடவையுமே வந்து ஃபோட்டோவில் வீடியோவெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்கேன். எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த ராஜகோபால சுவாமியை பார்த்துட்டு உங்களுக்கும் மறுபடியும் சொல்கிறேன். இவ்வளோ வித்தியாசமாக இருக்கிற அந்த கண்ட பேருண்ட பக்ஷி வாகனம் அப்படின்னா என்ன, அதை பற்றி நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.